Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிற தலைப்பு தைப்பூசம். உலகத்தில் உள்ள சகல உயிரினங்களையும் காத்து ரட்சிக்கும் கந்த கடவுளாம் நம் சொந்த கடவுள் தமிழ் கடவுளான முருகனுக்கு சிறப்பான ஒரு நாள் தைப்பூசம். முருகனுக்குண்டான சிறப்பான வழிபாட்டு நாட்களில் ஒன்றுதான் இந்த தைப்பூசம். வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி பெருவிழா, கார்த்திகை, இந்த மாதிரி பல பல விரதங்கள் இருந்தாலும் தைப்பூசம் மிகவும் முக்கியமான ஒரு திருவிழா. ஒவ்வொரு வருடமும் வருகிற பூசா மாதம் என்று சொல்லப்படுகிற தை மாதமும் பௌர்ணமி தினமும் பூச நட்சத்திரமும் நிறைந்து இணைந்து வருகிற நாளைத்தான் நாம் தைப்பூசம் என்று கொண்டாடுகிறோம். சரி, இதை ஏன் கொண்டாட வேண்டும், எப்படி கொண்டாட வேண்டும்? இது முருகப்பெருமானின் பிறந்த நாளாக, அதாவது அவதார நாளாக கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் தாம் வாழும் இடங்களில் எல்லாம் நன்றி கடனாக முருகனை வணங்கி கொண்டாடுகிறார்கள். குறிப்பாக Ilangai, Malaysia, Singapore, Penang, Seychelles, London, South Africa, மாதிரி ஆஸ்திரேலியா, விக்டோரியா, இந்த மாதிரி பல பல மாகாணங்கள்லையும் இதை மாதிரி கொண்டாடுறாங்க. எப்படியெல்லாம் கொண்டாடுகிறார்கள்? ஒரு மஞ்சள் வண்ண ஆடை உடுத்தி மாலை அணிந்து விரதம் இருந்து நாற்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு மண்டலமும் அல்லது இருபத்தி நான்கு விரதம் இருந்தும் செய்வாங்க. இல்லை ஒன்பது நாட்கள், இல்லை மூன்று நாட்கள், இல்லை அன்றைய தினம் மட்டும், எப்படி வேணாலும் அவங்கவங்க வசதிக்கு இதை கொண்டாடுவாங்க. பால் காவடி எடுக்கிறது, அலகு குத்துதல், சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் முருகனுக்கு நடைபெறுவது ரொம்ப முக்கியம். அன்னைக்கு பால் காவடி, வேல் காவடி எடுக்கிறது மிகச் சிறந்த பலன்களை தரும். இதை ஒட்டி கோயிலில் பூஜைகள், அபிஷேகங்கள், அன்னதானங்கள். பழனியில் பார்த்தீங்கன்னா போகர் வடித்த முருகனுக்கு சிறப்பான விசேஷமாக கொண்டாட்டங்கள் உண்டு. ஒரு பத்து நாள் கொண்டாட்டமாக இருந்து நிறைவாக தேர் திருவிழா, திருமண கொண்டாட்டம், வீதி உலா, தெப்பலோடு நிறைவு பெறும். மக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத யாத்திரையாக சாறை சாறையாக மாலை அணிந்து விரதம் இருந்து திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், காவடி சிந்து என்று ஒரு பிரத்யேகமான ஒரு பாடல், அதையெல்லாம் பாடி காவடி எடுத்து வந்து தரிசனம் செய்து வருவாங்க. அலகு குத்துதல், அதாவது நாக்கில் அலகு ஒரு வேல் மாதிரி குத்திக்கிறது, கன்னத்தில், கையில், முதுகில் குத்தி ஒரு தேர் போல், சின்ன தேர் போல் இழுக்கிறது, இது மாதிரி எல்லாம் நிறைய உண்டு. சந்தன காவடி, சேவல் காவடி, மயில் காவடின்னு அந்த மயிர்பீலி எல்லாம் போட்டு கொண்டு வருவாங்க. பறவை காவடி, மச்சக்காவடி, ச சர்க்கரை காவடி, ஒரு ரெண்டு சர்க்கரை கோலையில் வைத்து எடுத்துகிட்டு வருவாங்க. சர்ப காவடி பழைய காலத்தில் உண்டு, இப்போ அது இல்லை.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, அந்த மாதிரி நிறைய வகை வகையான காவடிகளை சுமந்து வந்து முருகனுக்கு சமர்ப்பணம் செய்வாங்க. கொடுமுடி அப்படின்ற ஒரு இடத்துல காவேரி நதியில் தீர்த்தம் எடுத்து மலை மேலே இருக்கிற முருகனுக்கு அபிஷேகம் செய்வதும் அதை தரிசனம் பண்ணுவதும் ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம். சரி, எந்த ஊரில் என்னென்ன வழியாக வழிபாடுகள் பண்ணுறாங்க இந்த தைப்பூசத்துக்குன்னு பார்க்கலாமா? வடலூரில் வள்ளலார் ஜோதி வழிபாடு மிகவும் சிறப்பு. ஈழம் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா புதிரெடுத்தல் அப்படின்னு அந்த வீட்டில் இருக்க ஒரு வயதான சுமங்கலி வயலுக்கு போய் அந்த நெற்கதிர்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து உமி நீக்கி பால், பழம், இந்த நெற்மணிகள் எல்லாம் போட்டு எல்லாருக்கும் பரிமாறி கொஞ்சம் எஞ்சியதை உள்ள நம்ம பானையில் சேர்த்துருவாங்க. அன்றைய தினம் முருகனுக்கு படையல் எடுக்கிறதும் பால் குடம் எடுக்கிறதும் மிகுந்த விசேஷமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. பத்துமலை முருகன் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு பாறைகளில் ஒரு குகை கோயில். அங்கே சுங்கை பத்துன்னு ஒரு ஆறு இருக்குது. அதில் நீராடி வழிபாடு பண்ணுவாங்க. மலேசிய மக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா மாரியம்மன் கோயிலேருந்து வழிபாடை ஆரம்பித்து இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படிகளில் ஏறி வந்து இந்த வழிபாடு முருகனுக்கு பண்ணுவாங்க. இந்த காவடி கொடுக்கறது, இந்த பால் ச குடம் செலுத்துறது, இதெல்லாம். பிடாங்கு தண்ணீர் மலை கோயில் இருக்குது பாருங்கள், அங்கே வழிபாடு சீனர்கள் கூட நிறைய இதை பண்ணுவாங்க. அன்றைக்கு தினம் அங்கு அரசு விடுமுறை. இப்போசி Malaysia, Fiji, South Africa, Mauritius, Australia, Victoria, இந்த மாதிரி பல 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 நாடுகள் எல்லாம் உலகம் எங்கும் நிறைந்து வாழும் தமிழர்கள் வீட்டில் எல்லாமே இந்த வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறும். சிங்கப்பூரில் பார்த்திங்கன்னா அந்த வேலெல்லாம் மூலவர்கிட்ட போயிட்டு அந்த லயன் சித்தி விநாயகர் கோயிலேருந்து ஒரு ஊர்வலம் மாதிரி எல்லாம் வந்து வழிபாடு, அப்புறம் தேர் வடம் பிடித்து இழுக்கிறதுல ரொம்ப ஆனந்தமாக நடக்கும். அதை நம்ம பார்க்குறதே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதொட்டி ஒரு புராண நிகழ்வு இருக்குது. அப்புறமா அதனுடைய பலன்களையும் பார்க்கலாம். தேவாசுரர்கள் போர் ஏற்பட்டது. அசுரர்களை ஏதும் செய்ய இயலவே இல்லை. தேவர்களுக்கு தொல்லை தந்த அசுரர்களை அழிக்க சிவபெருமானை வேண்டினார்கள். சிவபெருமான் தன்னுடைய சுயமான சக்தியிலிருந்து நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு ஆறு தீப்பொறிகளை உகுத்து அந்த ஆறு தீப்பொ பொறிகளுமே ஒரு ஆறு குழந்தைகளாக ஆகிறது. இந்த ஆறு குழந்தைகளையுமே கார்த்திகை பெண்கள் வளர்க்கிறாங்க. அன்னை பார்வதி தேவி ஆவல் மிகுதியால் ஆறு குழந்தைகளையும் அப்படியே கட்டி அணைக்க ஆறு குழந்தைகளும் ஒரே குழந்தையாக ஆறு முகத்துடன் ஒரு குழந்தையாக மாறியது. அந்த குழந்தைக்கு ஞானவேல் வழங்கிய அற்புத திருநாளாகவும் இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. தேவர்களின் படை தளபதியான முருகனை இந்த நன்னாளில் நாம் வழிபட நமக்கு என்னெல்லாம் பலன் அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். ஏவல் பில்லி சூனியம், தீய சக்திகள், மாந்திரீகம் இதெல்லாம் நம்மை கண்டிப்பாக அண்டவே அண்டாது. ஆழ்ந்த நம்பிக்கை, இதுதான் உண்மை.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தினத்தன்று நாம் காது குத்துறது, கிரகப்பிரவேசம், கல்வி ஆரம்பம், தடைப்பட்ட திருமண பேச்சுக்களை எல்லாம் மறுபடியும் ஆரம்பிக்கிறது ரொம்ப நன்மை பயக்கும்னு சொல்லப்படுகிறது. கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோருக்கு மேவ வராது வினை. அதனால் நம்ம வெறுமன முருகா அப்படின்னு ஒரு விபூதி இட்டுட்டு கூட அவனை வழிபடலாம். தெரிந்த பாக்களையும் பூக்களையும் வைத்து முருகனை வழிபடலாம். நம்மளுடைய உடல் வசதி எப்படியோ அதற்கேற்றாற் போல விரதம் இருக்கலாம். நாற்பத்தெட்டு நாளோ இருபத்தொன்று நாளோ இல்லை ஒன்பது மூன்று ஒரே நாள் கூட நாம் செய்யலாம். ஒரு சின்ன பழமொழி ஒன்று, பூசத்தன்று பூனை கூட உண்ணாது அப்படின்னு இருக்கும். அப்போ நம்மளும் விரதம் இருக்கணும், திருநீர் அணிந்தும் விரதம் இருக்கலாம். கந்த கடவுள் தன்னுடைய பார்வையிலேயே தன்னுடைய பக்தர்களை கட்டி காப்பார். நாம் நினைத்து நினைத்து உருகி விரதம் இருந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து விடுவார். மற்ற தெய்வத்தை விட முருகப்பெருமான் ரொம்ப சீக்கிரமாக ஓடி வந்துடுவார். சரி, இந்த தைப்பூசத்துக்கு வேறு என்னெல்லாம் சிறப்பு இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கலாங்க. தேவகுரு பிரகஸ்பதியினுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். ஆதலால் அன்னைக்கு குரு வழிபாடும் மிகச்சிறந்தது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் ரொம்ப சிறப்பான ஒரு தேன் அபிஷேகம் அன்னைக்கு ரொம்ப நேரம் நடக்கும். தைப்பூச திருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் நடராஜர் பதஞ்சலி மாமுனிவருக்கும், ஆதிசேஷனுடைய அம்சம் இல்லையா அவர், மற்றபடி புலிக்கால் முனிவர்னு சொல்கிற வியாக்கிரபாத முனிவருக்கும் மற்றும் ஒரு தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் பேருக்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் ஆனந்த நடனம் ஆடிய நாள் இந்த தைப்பூச திருநாள். அது மட்டும் இல்லைங்க, இரணியவர்மன் அப்படின்னு ஒருத்தர், ஒரு மன்னன், அவர் நிறைய இறை திருப்பணி நடராஜருக்கு செய்ததுனால அவருக்கு நேரடியாகவே நடராஜ பெருமான் காட்சி அளித்த நாள் இந்த தைப்பூச நன்னாள். உலகில் முதல் நீரும் உயிரும் உற்பத்தியான நாள். இது ரொம்ப மிகவும் வலிமையாய்ந்த ஒரு ஆழ்ந்த ஒரு உண்மையான விஷயம். அதுவும் இந்த நாள் தான் முதல் நீரும் உயிரும் உற்பத்தியானது. ஸ்ரீ ரங்கநாதர் தன் தமக்கையான மாரியம்மனுக்கு, சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர் தரும் நாள் ஒரு பத்து நாள் உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் திருஞான சம்பந்தர் நாகம் தீண்டிய பூம்பாவையை உயிர்ப்பித்த நாள் இந்த நாள். அந்த சன்னதி கூட உங்களுக்கு கொடிமகரத்துக்கு பக்கத்திலேயே இருக்குது. குளித்தலை கடம்பவனநாதர் அந்த கோயிலில் சப்தகன்னிகளுக்கு ஈசன் காட்சி தந்த ஒரு திருநாள் இந்த திருநாள். அது மட்டும் இல்லாமல் கும்பகோணம் திருச்சேறை சாரநாத பெருமாள் அப்படின்னு ஒன்று, இப்போ அங்கே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல காவேரி தாய் தவம் இருந்து பெருமாளை வேண்டி காவிரி தாய்க்கு பெருமாள் தரிசனம் தந்த நாளும் இந்த தைப்பூச நன்னாள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாள் விசேஷங்களை நாம் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இது ரொம்ப ஒரு சுருக்கமான பதிவு தான். இப்படிப்பட்ட இந்த நன்னாளில் நமக்கு எங்கெல்லாம் முருகனை வழிபட்டு ஆனந்திக்க முடியுமோ அங்கெல்லாம் நாம் வழிபாடு செய்யலாம். முருகா என்று உளமாற எண்ணி நாம் இல்லத்திலிருந்தும் வழிபாடு செய்யலாம். வயது காரணமோ வேறு எந்த காரணமாக கோயிலுக்கு போக முடியலன்னாலும் இருக்கிற இடத்துல கூட நாம் முருகான்னு செய்து நம்மால் முடிந்த ஒரு விளக்கேற்றி ஒரு பூஜை செய்து ஆறு தீபங்கள் ஏற்றி செய்கிறது, என்னென்ன வசதியோ அந்தந்த வசதிக்கு நாம் முருகனை பூஜித்து அனைத்து வளங்களும் நலங்களும் வாழ்வில் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு ரோஹரா.